மரப்பயிர்கள் வந்து அதனுடைய நீர்ப்பாய்ச்சல் எப்படி, அதாவது தான் பாய்ச்சலாக விடணுமா, இல்லை சொட்டு நீர் போட்டு விடணுமா, இல்லை குழி எடுத்து அதில் நீர் பாய்ச்சணும்னா, அப்போ குழி எடுக்கிறதா இருந்தால் கூட அதில் வந்து குழாயெல்லாம் இணைக்கணும். இதேமாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்ற தகவல் வேணும்.
நல்லது. நம்ம ஏற்கனவே நிறைய மாதிரி பண்ணைகளை உருவாக்கி இருக்கிறோம். அதாவது அரியலூரில் உருவாக்கி இருக்கிறோம், தேவக்கோட்டையில் உருவாக்கி இருக்கிறோம், சத்திரப்பட்டியில் உருவாக்கி இருக்கிறோம், சத்தியமங்கலத்தில் உருவாக்கி, தமிழ்நாடு முழுவதும் நிறைய மாதிரி பண்ணைகள் உருவாக்கியிருக்கிறோம் மரங்களை உருவாக்குறதுக்கும். நம்ம சுருக்கமாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மரம் வச்சா கூட தண்ணி பாய்ச்சுற வேலை இல்லாமல் இருக்கணும். தண்ணி பாய்ச்சுற வேலை எப்போ இருக்காது? கோடை காலங்களில் அந்த பயிர் வந்து செழிப்பாக வளர்றது மாதிரி பூமியில் ஈரம் இருந்துட்டுனா தண்ணி பாய்ச்ச வேணாம். ஏன்னா பூமியில் ஈரம் இருந்தால் மரம் எடுத்துக்க போகுது. ஈரம் இல்லாமல் செடி காஞ்சி போச்சுன்னா தான் நீங்கள் தண்ணி பாய்ச்சணும். அதுக்காக தான் என்ன சொல்கிறோம், ஆடி மாதம் பயிர் வச்சிங்கன்னா கூட நீங்கள் 2-3 மாதத்துக்கு தண்ணி ஊற்றி தான் ஆகணும். ஒரு கண்ணை கொண்டு போய் ஆடி மாதம் வச்சிங்கன்னா 3 மாதத்துக்கு தண்ணி ஊற்றணும். மழை காலத்தில் ஒரு கண்ணை வச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சணுமா? வானம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும். அதனால் என்ன சொல்கிறோம், நீர் பாய்ச்சுற வேலையை குறைக்கணும் அப்படின்னா புரட்டாசி மாதம் வைக்கலாம். ஆடி மாதம் வச்சாக்கா 2 மாதத்துக்கு தண்ணி பாய்ச்ச தகுதி இருந்தால் வைக்கலாம். தண்ணி பாய்ச்ச முடியும் அல்லது தண்ணி பாய்ச்ச நீங்கள் என்ன தயாராக இருக்கான்னா வைக்கலாம். இப்போ அப்போ தண்ணியை வந்து நிறைய பூமியை குடிக்க வைக்கணும். பூமியில் ஈரம் இருந்தால் தான் தண்ணி பாய்ச்ச வேணாங்கிறமே. அப்போ ஈரம் எப்படி வரும்? முதல்ல தண்ணி தாகம் எடுத்தவன் தான் தண்ணி குடிப்பான். ஈரம் உள்ள மண்ணில் தண்ணி ஊற்றினா தண்ணி ஓடுமே தவிர பூமி உறிஞ்சாது. அதனால தான் என்ன சொல்கிறோம், மரப்பயிர்களை பொறுத்தவரை மார்கழி மாதத்தில் குடி எடுத்துடணும். கண்ணு வைக்கிற குடியும் எடுத்துடணும், வெப்பாத்தி குடியும் எடுத்துடணும். வெப்பாத்தி குடி எடுத்தால் 2.5 அடி ஆழத்துக்கு அந்த தோட்டம் கண்மூடித்தனமாக காஞ்சிரும். அப்போ அடுத்த ஆண்டு பெய்கிற நீரை எல்லாம் அது குடிக்கிற அளவுக்கு வந்துடும். அப்புறம் குழி எடுக்கிற இடத்தையும் காய வச்சிடணும். எந்த கண்ணு வைக்கிறீங்களோ அது பொதுவாக எல்லா குழிக்கும் ஒரே அளவு சொல்கிறோம். அது வந்து சொல்லி கொடுக்கறது வந்து சுலபமாக இருக்கணும், செய்யறதுக்கு சுலபமாக இருக்கணும். அதனால 1 அடி நீளம், 1 அடி அகலம், 1.5 அடி ஆழம் குழி. இந்த மாதிரி ஒரு குழி எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கத்திரி கன்று வேணாலும் வச்சுக்கலாம், வெண்டை விதை வேணாலும் போட்டுக்கலாம், கொத்தரை விதை வேணாலும் போட்டுக்கலாம், கொய்யா மரம் வேணாலும் வச்சுக்கலாம், தென்னை மரமே வேணாலும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் இதாங்க குழி. என்ன ஒன்றுனா ஒவ்வொன்றுக்கும் இடைவெளி மட்டும் மாறும். இப்போ கத்திரி செடினா 8 அடியிலேருந்து 10 அடி, இதேமாதிரி கொத்தவரை வெண்டை. அடுத்ததாக முருங்கை மரம்னா 32 அடி, தென்னைன்னா 32 அடி, நாட்டு எல்லாமே அது எல்லாம் நம்ம குழுவில் பதிவு வச்சுருக்கோம்.
கொய்யாவாக இருந்தால்.
மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு முதல்ல மண்ணை மாற்றிக்கணும். அப்புறம் பயிருக்கு பயிருமான இடைவெளி இருந்ததுன்னா நீங்கள் பயிர் பாதுகாப்பும் கொடுக்க வேணாம், உரமும் கொடுக்க வேணாம். எப்படி இருந்தாலும் கத்திரி செடியாக இருந்தால் 2 அங்கலத்துக்கு ஒரு கத்திரி செடி வச்சா காய்க்காது. ஏன்னா அதுக்கு வெளிச்சம் வேணும், காற்றோட்டம் வேணும், மண்ணுலேருந்து சத்து எடுக்கணும், தண்ணி வேணும். அப்போ நம்மளுக்கே தெரியுது கத்திரி செடிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளி வைக்கணும், தென்னை மரத்துக்கு இடைவெளி வேணும். மிக சரியான அளவுகளெல்லாம் நாங்களே சொல்லிட்டோம், வச்சு பார்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போது முதல்ல தண்ணி வந்துடுது, அப்புறம் பூமிக்கு வளம் வந்துடுது. வளத்தை உருவாக்குறதுக்கான அடிப்படையெல்லாம் சொல்லி கொடுத்துட்றோம்.
அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் மரத்துக்கு தண்ணி பாய்ச்ச வேணாம். புரட்டாசி மாதத்தில் முதல் வருஷம் மார்கழி மாதம் குழி எடுத்து அடுத்த வருஷம் புரட்டாசி மாதம் நீங்கள் கன்று வச்சிங்கன்னா தென்னம்பிள்ளையை வச்சுட்டு ஒரு தண்ணியை ஊற்றிட்டு போனீங்கன்னா போகிறோம். அடுத்தது மழைக்காலம் பூரா ஈரம் இருக்கும். அடுத்த மார்கழி தை மாசி பங்குனி வரைக்கும் தண்ணி பாய்ச்சணும். அதுக்கப்புறம் இந்த 2-3 மாதம் ரொம்ப காஞ்சதுன்னா மட்டும் பாய்ச்சினா போகிறோம். திருப்பி அடுத்த மார்கழி மாதம் குழி எடுத்துருவோம், வெப்பாத்தி குழி எடுத்துருவோம். கண்ணு வச்ச குழி தேவையில்லை. தேவைப்பட்டால் 1-2 தண்ணி ஊற்றுனா போகிறோம். திருப்பி அடுத்த வருஷம் பெய்கிற மழையை பூமி குடிச்சு வச்சிரும். தண்ணி வெளியிலே போகாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமி தண்ணியை குடிச்சிக்கிற தொழில்நுட்பம், தண்ணி பாய்ச்ச வேணாங்கிற தொழில்நுட்பம். அந்த தோட்டத்திலேயே விளையிற விளைபொருட்கள், அந்த ஊடு பயிர் மூலமாக மண்ணுக்கு வேண்டிய சத்துக்கள், கோடையில் நல்லா காஞ்சி தெறிக்க காஞ்சி அந்த களைகளே உரமாக மாறுற தொழில்நுட்பம், இதை எல்லாத்தையும் கற்றுக்கிங்கன்னா வளம் வந்து தானாகவே வந்துடும். அப்போ மரப்பயிருக்கு தண்ணி பாய்ச்ச வேணாம். அல்லது ஒரு தடவை 2 தடவை தேவைப்பட்டால் தண்ணி பாய்ச்சணும். மழைக்காலத்துக்கு முன்னாடி கண்ணி வச்சாக்கா தண்ணி பாய்ச்சுற வேலை குறைச்ச இப்படி அடிப்படையில் நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கோம். அதனால தான் தோன்றி தனமாகவே பாயிற முறைக்கு நம்ம தோட்டத்தை கொண்டுட்டு போயிட்டோம்னா சிறப்பு. தான் பாய்ச்சலாம், மழை பெஞ்சா போதும் அந்த தோட்டம் கிளம்பிடும். இந்த மாதிரி தென்னை மரத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். நம்ம சத்தியமங்கலத்தில் உருவாக்கியிருக்கிறோம், இதில் தேவக்கோட்டையில் உருவாக்கியிருக்கோம். என் நிலத்தில் அப்படி தான் உண்டாச்சு. வரப்புல தண்ணி வச்சு கோடை காலத்தில் மட்டும் சின்ன கண்ணாக இருக்கும்போது ஊற்றுனேன். இப்போ வரப்பு நல்லா பெருசாக்கிட்டேன். அந்த வரப்பு உறிஞ்சிக்கிற ஈரம் மரம் பெருசாக போச்சுன்னா தாங்கும். சின்ன கண்ணாக இருந்தால் தண்ணி ஊற்றலாம்னா தாங்காது. நல்ல உயரமான கண்ணு, பெரிய கண்ணா மரமாக ஆயிட்டுனா ஒரு 3 மாதம் 6 மாதம் கூட தாக்கு பிடிக்கும். அப்போ தாக்கு பிடிக்கும் திறன் வர்ற வரைக்கும் கண்ணை நம்ம தான் பராமரிப்பு பண்ணி பார்த்துக்கணும். அதுலேயும் நீங்கள் சித்திரை மாதத்தில் கண்ணு வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு தண்ணி ஊற்றுனா அவ்வளோதான், அவ்வளோ கண்ணு செத்துரும். அதனால காலம் கருதி இடத்தார் செய்யும், ஞாலம் கருதினும் கை கூட. பூமியே ஒன்றுதாக்கணும்னு நினச்சா கூட ஜெயிக்கலாம்டா. காலத்தை பார்த்து செய்யணுங்கிறான். காலம் கருதி இடத்தில் செய்யும், இடத்தால் செய்யும். பூமியவே சொந்தமாக்கிடலாம். அதனால நீங்க என்ன செய்யலாம், முதல்ல வலிக்காம செய்ய கத்துக்கணும். வலியோட எவ்வளவு நாள் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்க முடியும்? முடியாது. அதனால அந்த தொழில்நுட்பம்லாம் சொல்லி கொடுக்குறோம். பொழுதுக்கும் வெயில்ல வேலை செய்யலாம், கால் சுட்டுதுன்னா வேலை செய்ய முடியாது. அது மாதிரி பயிரோட வேர்களை வெப்பம் தாக்காத இருக்கிற வடிவமைப்பு முறையெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறோம் கோடை காலத்துல தண்ணி பாய்ச்சறதுக்கு பதிலாக. அப்ப இது ரொம்ப ஈஸி இல்லை, ஜனம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறதோட. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் தமிழர் வேளாண்மையில மலிஞ்சு கிடக்கு. செஞ்சு காட்டிக்கிட்டே இருக்கும், வாயால பேசுறதுல செஞ்சுக்கிட்டே இருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி பண்ணைகளை போய் பாருங்க. பண்ணைகள் நிறைய இருக்கு, சரியா? அதுக்கு கொஞ்சம் உள்ள வாங்க. எல்லாத்தையும் ஒரே காணொலியில பதிவு பண்ண முடியாது. நிறைய இடங்கள்ல இருக்கு. சத்தியமங்கலத்தில் இருக்கு, சத்திரப்பட்டியில் இருக்கு, நாமக்கல்ல இருக்கு, சரியா? தேவக்கோட்டையில் இருக்கு, சோழியக்குடியில் இருக்கு, போகலூர், ராமநாதபுரம் போகலூர்ல தமிழ்நாடு மாணவ இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வச்சிருக்கிற கூட்டுப்பண்ணை இருக்கு. பக்கத்தில் மடந்தையில் இருக்கு, மீசல்ல இருக்கு. தமிழ்நாடு பூரா நிறைய இருக்கு, சரியா? சென்னையில் இருக்கு, திருத்தணியில் இருக்கு, எங்கே பார்த்தாலும் இருக்கு. வாங்க பாருங்க. தான் தோன்றித்தனமாக மரங்கள் தானே எல்லா வளமும் கிடைக்கும், நீரும் கிடைக்கிறது மாதிரி வடிவமைப்பு செய்ய கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேணாம். இல்லைன்னா தண்ணி பாய்ச்சி தான் ஆகணும். நன்றி, வணக்கம். முடிச்சிட்டு.